சும்மா விடல, எல்லாரும் கையை தூக்குங்க. என்ன கார் ஓட்ட தெரியுமான்னா எல்லாருக்கும் நினைச்சல ஓட்ட தெரியல. ஆனா மொபைல் யூஸ் பண்ண தெரியுமான்னா எல்லாரும் நினைச்சாச்சு, தூக்கியாச்சு. நமக்கு பட்டிமன்றத்துக்கு வந்து யூஸ் பண்றது அதிகம் பேர் யாருங்கிறது இல்லை. அதனால எனக்கு அதுல என்ன செய்யல, கவலை இல்லை. சரி, நம்ம இப்போ லாஸ்ட் ஸ்பீச்சுக்குள்ள போக போறோம். எல்லாரும் நல்லா பசியில இருக்கிறீங்க. ஆனா என்ன பசியில இருந்தாலும் இன்னொரு பெரிய ஒரு சூழ்நிலையை நம்ம என்ன செய்யணும், தாண்டணும். ஆகையினால எல்லாரும் உங்கள் இருதயங்களை ஆயத்தப்படுத்துங்கள், உங்கள் கண்களை ஆயத்தப்படுத்துங்கள், உங்கள் செவியை ஆயத்தப்படுத்துங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் வயிற்றை பசியோடு கொஞ்ச நேரம் என்ன செய்யுங்க, ஆயத்தப்படுத்துங்க. அடுத்து என்ன நடக்க போகிறது யாருக்கும் தெரியாது. கரங்களை தட்டி வரவேற்கலாம் டாக்டர் ஜெயஸ்ரீ அம்மா அவர்கள்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த தமிழே, கல்லாகி கனியாகி இனிக்கின்ற கலையழகு இன்பத் தமிழே, தமிழையும் ராஜீவ் நகர் சபை மக்களையும் தந்த இறைவனுக்கு போற்றிக் கொண்டு இத்தமிழை என் நாவில் தவழவிட்ட என் தாயையும் தாயை போன்ற என் தாய்மார்களுக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், குலத்தலைவர்கள், இளைஞர்கள் மற்றும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனதருமை ஐயா அவர்களுக்கு, காற்றிலிருந்து மின்சாரம் எடுப்பார்கள், நீரிலிருந்தோ மின்சாரம் எடுப்பார்கள், ஆனால் ஒருவர் பேச்சிலிருந்து மின்சாரம் எடுக்க முடியும் என்பதை தன் வார்த்தைகளால் நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற நடுவர் அவர்களே, note this point, now my time is start.
இல்லையே, என் டைம் ஒரு நிமிஷம் முடிஞ்சு போச்சு.
எனக்கு பெல்லே அடிக்கப்படாது, ஏன்னா எனக்கு பெல்லு பிடிக்காது. திடீர்னு பெல்ல பிடிக்க அடிச்சு பத்திரம்.
பாத்தீங்களா, இவர் அழகா சொல்லிட்டு போயிட்டாரு, ஐயாவுக்கு என்னையா பிரச்சனை இருக்குன்னு. பாருங்க எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு.
Christmas, Christ Mass, Mass of Christ. Mass என்றால் supreme act of worship. Christmas மரணத்தோடு தொடர்புடைய மாஸ் என்கிற வார்த்தை கிறிஸ்துவின் பிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்து பேசப்படுவது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்று குறிப்பிட்டுள்ளதை ஒரு புத்தகத்தில் படித்தேன். புத்தகத்தை எழுதியவர் யார் தெரியுமா? நம் கண்முன்னே உட்கார்ந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய இம்மானுவேல் ஐயா. கூகுள்ல படிச்சேன், கூகுள்ல படிச்சேன், கூகுள்ல படிச்சேன். ஏன் கூகுள்ல படிச்சீங்க? ஏமா ராஜா சார் கலெக்டர் ஆனீங்க, கூகுள்ல படிச்ச தெரியல எனக்கு. மல்லிகாமா எப்பா காட் ஆஃப் கிஃப்ட் ஆஃப் நிறைய பேசுறாங்க. இங்கிலீஷ் டீச்சர் இல்லையா, பரவாயில்ல. ஆனா இந்த இங்கிலீஷ் கற்றுக்கொண்டது எங்கம்மா?
ஆல்ரெடி ஒரு பப்ப பிடிச்சு வாங்கிட்டான்.
கூகுள்ல அம்மா படிச்சீங்க? அப்போ உங்க அம்மா அப்பா சொல்லி கொடுக்கல, உங்க டீச்சர்லாம் சொல்லி கொடுக்கல. நன்றி மறப்பது நன்றன்று.
மறக்கலாமா? ஏற்றி விட்ட ஆசிரியரை மறக்கலாமா? பெத்த தாய் தகப்பனை மறக்கலாமா? ரைட், எல்லாம் போதும்.
நிச்சயமா அவங்க மனசுல ஒண்ணு தோண சொல்லியிருக்கா, உங்க முன்னாடி நிற்பது நன்றென்றுங்கிற மாதிரி.
சொல்லுங்க ஐயா. இந்த வீழ்ச்சி வளர்ச்சி நிறைய பேசினாங்க, நிறைய பேசினாங்க. பேசணும்ல, எப்பவுமே இல்லாத ஒன்றை நிரூபிப்பதற்குத்தான் நிறைய கதை தேவை. இருப்பதை இருப்பது என்று சொல்வதற்கு ஒரு சொல் போதும். நீங்க கேட்டீங்க எவிடன்ஸ், எவிடன்ஸ் கேட்டீங்க.
நீங்க எக்ஸ்ட்ரா டைம் கேட்கீங்களே, ஒரு சொல் போதும்னா நீங்க ஒரு செகண்ட்ல முடிச்சிடலாமே.
சரி ரைட்டு, நான் அவங்க கிட்ட எல்லாம் போல, உங்ககிட்ட இருந்தே வர்றேன். எனக்கு எப்பவுமே ஜட்ஜை பார்த்தே பேசி பழக்கமா, இங்கேயும் ஜட்ஜை பார்த்தே பேசி பழக்கம். ஐயா, கேள்வி நம்பர் 1 நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
கவலை தன் வாயாலே கேட்டது.
தீர்ப்புக்கு உங்களுக்கு இதுவும் உதவும். உங்க மகனுக்கு எல்லா திறமையும் இருக்கு. அழகா பாட்டு பாடுவான், அழகா ட்ரெஸ் பண்ணி மாறுவேட போட்டியில எல்லாம் வாங்குவான், கொடுத்த வசனத்தை அழகா பண்ணுவான். எல்லாம் பண்ற உங்க மகன் கேட்டாங்கிறதுக்காக செல்போன் கொடுக்க மாட்டீங்க தானே? இல்ல கொடுத்துருவீங்களா? ஒண்ணு ஆமாங்கணும், இல்லைன்னா இல்லைங்கணும். சும்மா மண்டை ஆட்டத்தை உட்கார வச்சிருக்கு நடுவர்னு போட்டு பதில் சொல்லுங்க ஐயா.
ஏற்கனவே எல்லா பஜனையும் நான் சொல்லியிருக்கேன் உங்களை.
இல்ல இல்ல, இடையில சரி வர பண்ண வேண்டாம். ஒரு 15 நாட்களுக்கு முன்பு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், அவங்க பையன் அவன் மண்டையில இப்படி ஒரு பிளஸ் மாதிரி போட்டு ஒரு இருந்துச்சா இருந்துச்சா இருந்துச்சா?
இருந்துச்சு இருந்துச்சு.
எது எப்படி வந்துச்சு? நீங்க சொல்ல வேண்டாம், நான் சொல்றேன். எப்பவுமே மண்டையாட்டுவீங்களா? அப்படியே இருங்க. எப்படின்னா, பையன் செல்போன் கேட்டு ராத்திரி அழுதான், அப்ப நான் சாப்பிடுவேன்னு சொன்னான்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காரு. இவருக்கு என்ன கோவமா, அதை அங்க காட்டிட்டாரு. அடிச்ச அடியில பையன் கீழே வந்து மண்டை உடைச்சு போச்சு. நான் கேட்டேன், ஐயா ஒரு பச்சை பிள்ளை
ஆமா, கதையும் அப்படி மாறிடுச்சே.
சாப்பிடுறதுக்கு கொஞ்ச நேரம் செல்ல கேட்டதுக்கு இப்படி ஐயா கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, அம்மா பிள்ளை அடிச்சு வளரா விட்டால் நான் என் பிள்ளைக்கு எதிரி. பிள்ளை அடிச்சு வள, மரத்தை ஒடிச்சு வளன்னு இருக்கு. நான் அடிக்கிறதுனால தப்பு இல்லைன்னாரு. என் பிள்ளைய அடிக்கவும் சொல்லி கொடுத்தாரு. பிள்ளை பெருசாயிட்டையா கை நீட்ட முடியாது, சும்மா கிடக்கன்னு. அப்படி ஒரு குழந்தைக்கு அந்த செல்ல கொடுக்க கூடாதுன்னு ஒரு தகப்பனுக்கு தெரியுதுல. பாவம் இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியல, சாம விட்டுறலாம், பையன் சின்ன பையன். இவங்களுக்கு என்னன்னு கேட்க, மல்லிகா மாட்டேன் 5 மணிக்கு மேல யாராவது போன்ல பேச முடியுமா? சாயங்காலம் 5 மணிக்கு மேல கேட்டா சாரா படிக்க உட்காந்துருவா, செல்ல எடுக்க கூடாது, ஐயா திட்டுவாரு. அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயம். இல்ல, எனக்கு தெரியாம தான் கேட்க. இந்த மேடையில பேசும் பொழுது பொய்ய உண்மையை தவிர எதுவுமே பேசக்கூடாது. எனக்கெல்லாம் உண்மையை தவிர எதுவுமே பேச தெரியாது.
ரெண்டு வாய்மையே வெல்லும்னு தினம் சொல்லிட்டு இருக்கேனா?
வாய்மையே வெல்லும்.
ரெண்டாவது கேள்வி நம்பர் நோட் பண்ணுங்க. ஆராதனை கீதங்கள் கட்டாயம் கொண்டு வர வேண்டும். இது நமது போதகருடைய அன்பு கட்டளை. எதுக்குன்னு கேட்க, அதான் பெரிய டிவி இருக்கு, அதுல இத்தாத்தா தண்டிக்கு பாடல் ஓடுது, அப்புறம் எதுக்கு ஆராதனை கீதங்கள்? நான் இனி கொண்டே வர மாட்டேன், நீங்களும் கொண்டு வரக்கூடாது. அவர் தானே சொல்லியிருக்காரு. ஆன்லைன்ல பார்க்கலாம்னு சொன்னா ஆராதனை கீதங்கள் தேவையில்லை. அடுத்தது மூணாவது கேள்வி, காலேஜ் வாங்க ஐயா வந்துருங்க.
இந்த கேள்வி
ஒரு நாள் 365 நாள்ல ஒரு நாள் வந்தா கூட உங்களுக்கு ஆசீர்வாதமா? வந்தவங்க எல்லாம் சொன்னீங்க ஆன்லைன்ல ஆசீர்வாதம் பண்ணுவோம் அப்படின்னு. இதுல இன்னொரு விளக்கம் வேற, நாங்க கொரோனா காலத்துலதான் கூட்டம், இப்ப கூப்பிடலன்னு. ஏமா பெருசா ஆவிக்குரிய வாழ்க்கை கொரோனா காலத்தில் பேசுகிறீர்களே, ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். அன்னைக்கு அவன் அவன் உயிரை புடிச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா ஓடி ஒரு ஆஸ்பத்திரியிலையும் எடுக்க மாட்டேன்னு இந்த நெபுலைசர் ஒண்ணு மாட்டுறதுக்கு தெரு தெருவா அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அப்ப கூட இந்த கோஷ்டிகளுக்கு சென்னாட்ட நேரம் இருந்திருக்கு பாருங்களேன். யோசிச்சு பாருங்க. எங்களுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா, ஊர்ல அங்கிட்டு ஒருத்தன் செத்துட்டாமா, இங்கிட்டு ஒருத்தன் செத்துட்டாமா, அங்கிட்டு ஒருத்தன் எனக்கு நெபுலைசர் இல்லம்மா, 5 லட்சம் கேட்ட சொல்லி பணம் இருக்கான்னு கடன் கேட்பா. நாங்க அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இவங்க செல் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எனக்கு அதெல்லாம் கூட வருத்தம் இல்லை. இதே ராஜீவ்நகர் சபையில உண்மை சம்பவம், பொய் சொல்லல. இதே ராஜீவ்நகர் சபையில ஒரு குடும்பத்துல அம்மா அப்பா மகள், கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கலாம். சுகமில்ல, காய்ச்சல், வீட்டை சீல் வச்சுட்டாங்க. உண்டானா வீட்டை சீல் வச்சுட்டாங்க. அங்க இருந்து எனக்கு போன் வந்தது. நான் கோயம்புத்தூர்ல இருந்தேன். யாராவது நம் சபையை சார்ந்த ஆட்கள் யாராவது எனக்கு பாராசிட்டமால் மாத்திரையும் பசி, சத்தியமா சொல்றேன், இந்த இடத்துல என்னையும் சேர்த்துதான் மன்னிப்பு இது மூலமா நான் இப்ப கேட்கிறேன். எத்தனை நாள் நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன் தெரியுமா? நான் கோயம்புத்தூர்ல இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனா இதே ஊருக்குள்ள இருக்க எத்தனையோ பேருக்கு நான் போன் பண்ணி கேட்டேன். அவங்க வீட்டுல போய் ஒரு சாப்பாடு, சத்தியமா சொல்றேன், ஒரு நேரம் சாப்பாடை வாசல்ல உட்கார்ந்து இருக்கிற போலீஸ்காரங்க கிட்ட கொடுத்துட்டு வாங்க, அவங்க கொடுத்துட்டு வாங்கன்னு கொடுக்க யாருமே முன் வரல. அவங்களும் இங்கதான் இருக்காங்க. என்ன ஆவிக்குரிய வாழ்க்கை? உலகத்துக்காக கையை சேர்த்தியா, நீ எங்கேயும் சேர்க்க வேண்டாம். உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீங்க ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்களா? கொரோனா காலத்துல கொரோனா அந்த காய்ச்சல்ல கிடந்தவங்களுக்கு நான் ஒரு நேர சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்னு நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. இப்படியே கீழே இறங்கிடுறேன். எதுமா ஆவிக்குரிய வாழ்க்கை? பெரிய செல்போனை பத்தி பேசுறீங்க. செல்போன் அவர் சொன்ன மாதிரி தான், அது வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி. ஆனால் நகம் கூட அதிகமா வளர்ந்தா வெட்டிடணும், அதிகமா வளர்ந்தா வெட்டிடணும். இது வளர்ச்சி, அதீத வளர்ச்சி ஆபத்து. அதீத வளர்ச்சி. எப்ப மட்டும் உங்களுக்கு கை தட்ட முடியாதா? தட்டுங்கம்மா.
ஆமா, உங்களுக்கும் சேர்த்துதான்.
அதுக்கு மேல அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு. அதிக வளர்ச்சி ஏத்துக்கிறோம், அது நஞ்சா மாறிக்கிட்டு இருக்குங்கிற அந்த விஷயத்தை சொல்றதுக்கு தான் இங்க உட்கார்ந்து, வேற ஒண்ணும் இல்லை. வளர்ச்சி கெட்ட வளர்ச்சியா இருக்கேங்கிறது தான் வேதனை. எவிடன்ஸ் கேட்டாங்க மல்லிகாமா, சொல்றேன் முதல்லயே சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது, சங்கடமா போயிருமேன்னு வச்சு. என்ன இன்னைக்கு எவிடன்ஸ் சும்மா என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஐயா. இவ்வளவு நேரம் 9:45 வரைக்கும் பேசாம இருந்த நீங்க இப்ப எதுக்கு குளு குளுக்குன்னு அடிச்சுட்டு கிடக்கீங்க?
அப்பவும் அடிச்சுட்டு தான் இருந்தேன்.
ஆமா ஆமா, நான் பேச விட மாட்டேன். மல்லிகாமா கேட்டாங்களே எவிடன்ஸ். இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் டைவர்ஸ், அது கிறிஸ்தவ குடும்பங்களில் அதிகரிப்பதற்கான ஒரே காரணம் மொபைல் தான். மொபைல் தான். ஒரு காலத்துல புருஷன் அடிச்சாலும் இப்படி வீங்கி இருக்கும். எங்க வீட்டுக்காரெல்லாம் அடிச்சிருக்காரு வாயோட, ஏன்னா எனக்கு வாய் கொஞ்சம் நீளம், அதனால அடி வாங்கியிருக்கேன். ஆனா வெளியே சொல்ல மாட்டேனே, எங்க அம்மா கேட்பாங்க, நான் என்ன சொல்லுவேன்? அது மைக் போட்டு சொல்லிடுவேன். இங்க அடிச்சு வீங்கும். எங்க அம்மா கேட்பாங்க, என்னடி வீங்கி இருக்குன்னு. இடிச்சிட்டுமா, பைப்ல இடிச்சிட்டு மண்டை அடிச்சு உடையும். கேட்பேன் கீழே விழுந்துட்டேன்னு. எத்தனை பொய்கள் சொல்லி இருப்போம். இங்க இருக்கிற தாய்மார் அத்தனை பேர் பார்த்து சொல்லுங்கம்மா, எத்தனை பேருக்கு அடி வாங்கியிருக்கோம்? அப்பாட்ட அடி வாங்கியிருக்கோம், பெரியப்பாட்ட அடி வாங்கியிருக்கோம், சித்தப்பாட்ட அடி வாங்கியிருக்கோம், தாத்தாட்ட அடி வாங்கியிருக்கோம். எல்லாத்துட்டையும் அடி வாங்கணும். ஏன் தெரியுமா? அந்த காலத்துல இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் சொல்றேன், ஒண்ணு ரெண்டு சின்ன பிள்ளைகளை தவிர, பெற்றோர்களுக்கு பயந்த காலம் அந்த காலம். எல்லாருக்கும் பயப்படுவோம். ஏன் சர்ச்சில் இருக்கக்கூடிய பெரியார் ஒருத்தரை ரோட்ல பார்த்தா கூட பயப்படுவோம், தப்பு செய்ய பயம் வரும். அப்படி பயந்த காலத்தின் கடைசி தலைமுறை நம்ம தான். கடைசி தலைமுறை நம்ம தான். பெற்றோருக்கு பயந்த கடைசி தலைமுறை நாம். அதே மாதிரி இன்னொரு நல்ல குட் நியூஸ் இருக்கு. இவங்க சொன்னாங்களே, பிள்ளைகளுக்கு பயப்படுகிற முதல் தலைமுறை நாம தான். வீட்டுக்கு வரும்போதே பிள்ளை என்ன ஏழரையோட வருவான் ரோட்ல, சரிப்பா ஓகேப்பா, ஓ போனோடனே அடிக்கிறேன்ப்பா, அப்படி இப்படி நீ சிரிச்சுக்கிட்டு வாராலே வீட்டுக்குள்ள வரும்போது என்னம்மா என்ன இல்ல கிளாஸ்ல, என்ன கிளாஸ்ல ஸ்கூல்ல இருந்து வரல தெரியல, இல்ல சரி டீ எடு, இல்ல நீ எப்பவுமே பால் தான் குடி, ஏமா டீ குடிச்சாதான் எனக்கு போமா அப்படின்னு போய் ரூமுக்குள்ள கதவை சாத்திக்கிறியே. இது எந்த காலத்துல இருக்கிறோம்? பெற்றோர்கள் இன்னைக்கு பிள்ளைக்கு பயந்து வளர்றவே, இதேதான் செல்லுக்கும் பயப்பட ஆரம்பிச்சு. செல்லுக்கு பயப்படலையா? 5 வயது குழந்தைன்னு இல்லை. விருதுநகர் மாவட்டத்துல இன்னைக்கு ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குதா இருக்கா, டெய்லி கோர்ட்டுக்கு போயிட்டு தான் இருக்கா.
5 வயது குழந்தையும் 3 வயது குழந்தையும் ஒரு வருட காலமாக பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்டு இருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சியான செய்தின்னு நாம நினைப்போம். ஆனால் இன்று அது ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக போய்விட்டதற்கு ஒரே காரணம் இந்த மொபைல கண்டவன் கண்டது வந்திருக்கான். முன்னாடி எல்லாம் பக்கத்து வீட்டுல விட்டுட்டு போவாங்க, ஏக்கா ஒரு நாள் பாத்துக்கங்கக்கா, பிள்ளைய தூக்கிட்டு போக முடியாது, கிறிஸ்துமஸ்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க, ஏக்கா மாமியாருக்கு சோப்பு இல்லை, இந்த பிள்ளைய ஒரு நாள் பாத்துக்கங்க, காலையில வாரு. இன்னைக்கு பெத்த கூட பிறந்த ஒரு சித்தப்பாட்டியோ பெரியப்பாட்டியோ மாமாட்டியோ எதிர்த்த வீட்லயோ உங்க குழந்தைய என் குழந்தைய விட்டுட்டு போக முடியுமாமா? நிம்மதியா இருக்குமாமா? எல்லாரும் பெத்தவங்க தானே, எப்படி அந்த மொபைல் போனுக்கு நம்ம வந்து வளர்ச்சி? நீங்க எல்லாம் கை தட்டும் போது எனக்கு கோபம் தான் இருங்க செல்லா வந்து கவனிச்சுக்கிறேன். நான் ஒட்டுமொத்த பண்பாடும் கலாச்சாரமும் சீரழியுமாமா. இங்க உட்காந்துக்கிட்டு ஆன்மீகம் வளருமா? என்ன ஆன்மீகம்? முதல்ல இது உங்களுக்கு தான். இருங்கையா வார
ஆல்ரெடி 3 கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்ல.
சட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு. 1947ஆம் ஆண்டிலிருந்து 1950ஆம் ஆண்டு வரைக்கும் 3 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 259 பேர்கள் கொண்ட குழு டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் அரசியல் சாசனத்தை எழுதினார்கள். ஊர்ல இருக்கிற நாட்டிலெல்லாம் எடுத்து எழுதலாம். உலகத்திலேயே நல்லா கேட்டுக்கங்க, உலகத்திலேயே மிக அதிகமான நீளமான எல்லா சட்டங்களும் நிறைந்த ஒரே அரசியல் சட்டம் எது அப்படின்னா இந்தியா தான் உலகத்திலேயே. அப்படிப்பட்ட இந்த அரசியல் சட்டத்தையே நம்ம மக்கள் புதுசு புதுசா குற்றத்தை பண்ணி இன்னும் புதுசு புதுசா சட்டம் கொண்டு வர வேண்டிய கட்டாய சூழ்நிலையில இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரே காரணம் மேற்கத்திய கலாச்சாரம் இந்திய கலாச்சாரத்துக்குள்ள வந்ததை. இன்னைக்கு நான் போட்ட ட்ரெஸ்ஸை என் மகன் போடுவாளா? போட மாட்டா. ஒரு காலத்துல 5 பிள்ளை இருந்தேன்னா 5 பிள்ளைக்கு 5வது பையன் விதியத்தவன் 5வது அண்ணன் போட்ட ட்ரெஸ் தான் போடணும். பாதி இங்க கிழிஞ்சிருக்கும், பாதி அங்க கிழிஞ்சிருக்கும். கிறிஸ்துமஸ்க்கு தான் ஒரு ட்ரெஸ் கிடைக்கும். ஆனா எந்த அந்த கடைசி பையனும் ஐயா எங்க அண்ணன் ட்ரெஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னதே இல்லம்மா. 5 உறவு வளர்ந்தது, 5 பாசம் இருந்தது, அன்னைக்கு கஷ்டம்னா ஓடி வந்தான். இன்னைக்கு வாஷிங் மிஷின்ல கூட எங்க வீட்டுல 3 பேரும் 3 தடவை போடுவோம். என் ட்ரெஸ் தனி, ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிடுமே, எனக்கு பயமா இருக்குப்பா. நோ நோ நோ, 15 நாளா என் மகளுக்கு காய்ச்சல், ஸோ நான் தனியா தான் போடுவேன். சின்ன மகா அவ கேட்கவே தேவையில்லை, ஹைஜீனிக். ஸோ எல்லாரும் தனித்தனியா தான். இப்படி நடந்துச்சம்மா. ஒட்டுமொத்த துணியும் ஒட்டுமொத்தமா கொண்டு போய் ஒரு வாய்க்கால உட்காந்து ஒட்டுமொத்தமா துவச்சி ஒட்டுமொத்தமா காயப்பட்டு கொண்டு வந்து போட்ட ட்ரெஸ் எது அண்ணன் ட்ரெஸ் எதுன்னு தெரியாம மாத்தி போட்டுட்டு, ஈவன் ஒரு அப்பாவும் மகனும் கூட எத்தனையோ வீட்டுல மாத்தி போட்டீங்களே சட்டைய, இன்னைக்கு போட முடியுமா?
ஸ்டெல்லா கை தட்டுறாங்க, தெரியுதா? தெரியுதா? 3 ஆம்பளை இருக்க வீட்டுல என்ன நடக்கும்னு? இன்று நாம் இருக்கக்கூடிய ஜெனரேஷனை பத்தி நீங்க ஒரே ஒரு விஷயம் தெரியணும். பாட்டி தாத்தா ஜெனரேஷனுக்கு ஒரு பேர் வச்சுட்டோம், ஒய், ஜென் ஒய். நாம இருக்கோம்ல, 50 வயசு 55 வயசுல இருக்கோம்ல, நமக்கு என்ன பேர் தெரியுமா? Gen X. ஏன்னா நம்மளை கண்டே பிடிக்க முடியல. நாம எப்ப அடிப்போம், நாம எப்ப திட்டுவோம், நாம எப்ப முறைப்போம்னு தெரியாத அவனுங்களுக்கு. அதனால நமக்கு பேர் எக்ஸ். இன்று இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வச்சிருக்கிற பேரு ஜென் ஜி. நான் வரும்போது கார்ல சொல்றேன் ஜென் இசட், ஜென் இசட். என் மகன் திருத்துறாங்க, அது பேரு இசட் கிடையாது மம்மி, ஜி. என்ன சி இங்கிலீஷ் டீச்சர் தெரியுமா? தெரியாது, தெரியாது. இசடுக்கு உச்சரிப்பு ஜி. ஸ்டைலா சொல் மம்மி, யூடியூப்ல வந்துருவேன். ரைட்டு. இப்படி சொன்னா ஐயா இருங்க, உங்களுக்கு தானே வர்ற முக்கியமான விஷயம். இவரு பிள்ளைக்கு என்ன பேர் தெரியுமா? அந்த ஜெனரேஷனுக்கு என்ன பேர் தெரியுமா? ஆல்பா. ஆல்பா என்கிற பெயரை சுற்றி நம்மை எங்க அம்மாட்ட இருந்து என்ன பிரிச்சான், இப்ப என்கிட்ட என் பிள்ளைய பிரிச்சான், என் வரப்போற பேர பிள்ளையும் பிரிச்சுட்டான். இப்படி இந்த கலாச்சாரம் பிரித்து கொண்டே போகிறது. இங்க ஒரு கலாச்சாரம், இங்க ஆன்மீகம் வளர்ந்துரும், ஆன்மீகம் வளர்ந்துரும். ஏன் நீங்க வளர்க்கல ஆன்மீகத்தை, ஐயா வளர்க்கல ஆன்மீகத்தை. இலங்கையிலிருந்து வந்து இந்தியாவில் ஒரே சபையில் கடைசி வரைக்கும் இருப்பேன்னு உட்கார்ந்துருக்காரேமா. இதை விட என்னமா சாட்சி வேணும்? பெரிய சாட்சி கேட்டீங்க. மொபைல்ல மொபைல் சாட்சி தான் தேவையில்லை. பர்த்டே கேக்கு தானே ஒரு வாரமா இந்த அம்மா 5ஆம் தேதியில இருந்து என்னைய வரதா வருது இந்த ஜோதியம்மா. நானும் வரத்தா 10ஆம் தேதி 5ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தேதி எத்தனைன்னு பார்த்துட்டேன். நானும் பர்த்டே கேக் அனுப்பு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட வேண்டியதானம்மா. ஆன்லைன்ல கேக் அனுப்புனேன்ல, எவ்வளவு பெரிய கிரீம் கேக் அனுப்புனேன், திங்க முடியலையா? திங்க முடியலையா? அது நிழல், அது நிழல். மொபைல்ல வர்ற எல்லா விஷயங்களும் நிழல். அது நிஜத்தோடு மோதி பார்க்க ஆசையே படக்கூடாது. அப்படி அது நிஜத்தோடு மோதி பார்க்க ஆசைப்பட்டால் என்ன ஆகும் தெரியுமா? செல்போன் ஒரு 2 பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. முடிக்க போறேன், முறைக்கக்கூடாது. நிறைய அறிவியல் எல்லாம் சொன்னாங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் இப்ப எல்லாருக்குமே தெரியும். அது தெரியுதோ தெரியல, எனக்கெல்லாம் நிறைய நாள் தெரியாது. என்ன இந்த பூனை அழகா பொம்பளை பிள்ளை மாதிரி அழகா நடக்க என்னமா வந்துட்டுன்னு மூக்கில் கை வச்சேன். பாமாமி, அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், அப்படிதான் அந்த பூனை நடக்கும். அப்படி கேட்டேன். இப்ப அதுக்கு சொல்றாங்க அறிவியல் அறிஞர், இன்றைய உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு அறிவியல் அறிஞர் சொல்றார், ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். போயதையும் கூகுள்லயே போட்டுக்கோங்க.
இயந்திரங்களுக்கு செயற்கை நுண்ணறிவை மனிதருக்கு நிகராக கொடுக்க ஆராய்ச்சி செய்யப்படுகிறது. அப்படி செய்துவிட்டால் அதுதான் மனிதனின் கடைசி கண்டுபிடிப்பாக இருக்கும். ஏனெனில் அதன் பிறகு இயந்திரங்கள் மனிதனை ஆள ஆரம்பித்து விடும். மனிதன் அதற்கு அடிமையாகி நிற்பான். இந்த கூகுள்ல இதற்கு மேல் எந்த கண்டுபிடிப்பும் வருவதற்கு சாத்தியமில்லை சொன்ன பிறகு இறைவனின் அற்புத படைப்பையே இந்த அழிவுக்கு கொண்டு போகக்கூடிய இந்த எந்திரம் எப்படி அம்மா ஆன்மீகத்திற்கு? நிச்சயமாக ஆன்மீகத்திற்கு மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்கு, ஏன் பிறக்கிற குழந்தைக்கு கூட அது நல்லதல்ல என்று சொல்லி இந்த வளர்ச்சி கெட்ட வளர்ச்சி, நல்ல வளர்ச்சி அல்ல, ஆரோக்கியமானதாக அல்ல. ஒவ்வொரு வளர்ச்சியும் சமமாக இருக்கணும், சரி விகிதமாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், நீதியாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். இப்படி எதுவுமே இல்லாத இந்த வளர்ச்சி நிச்சயமாக இந்த நவீன காலம் எப்பொழுது வந்ததோ அப்பொழுது இயந்திரம் ஆக்கப்பட்டது, மனித நேயம் அழிந்து விட்டது என்று சொல்லி தீர்ப்பை நல்லதொரு தீர்ப்பாக கொடுத்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பிள்ளையை நல்லபடியாக போய் பார்த்து நன்றாக இருக்க வேண்டும் என்று சபை மக்களோடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லாரும் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம், 7:10க்கு ஆரம்பிச்சோம். இன்னும் நான் முடிக்கிற நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 2.75 மணி நேரம் என்ன செய்திரும் ஆயிரும். நல்லா எல்லாரும் பொறுமையாக இருந்தீர்கள், அழகாக அமர்ந்து இவ்வளவு நேரம் கேட்டீர்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சில காரியங்களுக்கு நன்றி செலுத்திவிட்டு அப்புறம் அந்த நிறைவு காரியத்தை நான் சொல்லி தீர்ப்பையும் வழங்கிவிட்டு அதைத் தொடர்ந்து நம்முடைய குருவானவர் ஐயா அவர்களுடைய கரத்திலே இறுதி ஜெபத்திற்காக கொடுக்க நான் விரும்புகின்றேன். ஒரு நிகழ்வு நடக்கிறது என்றால் அது என்னதான் மனிதன் திட்டமிட்டாலும், என்னதான் மனிதன் அதற்கு பலவித யோசனைகளை